ஹாய், நம்ம வந்து நேற்று சிலபஸ் பற்றி பார்த்தோம். பேசிக்ஸ் டிசைன்ஸில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தோம். எல்லோரும் நோட் பண்ணிக்கிட்டிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அட்வான்ஸ் டிசைன்ஸோட டாபிக்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹெட்டிங் வந்து மண்டலா டிசைன்ஸு. மண்டலா டிசைன்ஸ் வந்து அரபிக் டிசைன்ஸ்லலாம் நம்ம போடலாம். அடுத்து வந்து ஜம்காஸ், அட்வான்ஸ் பார்டர் டிசைன்ஸு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் ஃபில்லிங் டிசைன்ஸ், அப்புறம் டைப்ஸ் ஆஃப் the element, அப்புறம் எலிஃபண்ட் டிசைன்ஸில் வந்து டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ்லலாம் வந்து எலிஃபண்ட் போடலாம். அடுத்து அட்வான்ஸ் வந்து பீகாக் டிசைன்ஸு, அப்புறம் அட்வான்ஸாக வந்து ஃப்ளவர் டிசைன்ஸு. இப்போ வந்து நம்ம ப்ரைடலுக்கு எல்லாமே இந்த டிசைன்ஸ், இந்த ஹெட்டிங்கில் வச்சு தான் நம்ம வந்து ப்ரைடல் டிசைன்ஸை நம்ம போட போகிறோம். ப்ரைடலுக்கு என்னென்ன தீம் வேணுமோ அது அனைத்து தீமும் இந்த அட்வான்ஸ் டிசைன் டாபிக்ஸில் தான் இருக்குது. இதை கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பேபி சேவர் டிசைன்ஸு, அப்புறம் பீகாக் டிசைன்ஸு, அப்புறம் side face, front face, female, male, queen எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங்.